ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் ஃபோன் பண்ணாரு. சார், இந்த மாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஃபோன் பண்ணாங்க, என் பையனை இன்னும் அரை மணி நேரத்தில் அரெஸ்ட் பண்ண வரதா சொன்னாங்க. ஏன்னு கேட்டேன். என் பையன் வந்து ட்ரக் யூஸ் பண்றான், ட்ரக் சேல்ஸ் பண்றான். இல்லைங்க, என் பையன் அந்த மாதிரிலாம் கிடையாது, நல்லா படிக்கிறாரு, அவருக்கு சிவில் சர்வீசஸ் ஐஏஎஸ் தான் பிடிச்சிருக்கு, அதுக்காக படிச்சிட்டு இருக்கிறாரு அப்படிலாம் சொல்லலாம். அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதுங்க, அவங்க பையன் என்ன பண்ணணும் உங்களுக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற போது எனக்கே சந்தேகம் வந்து போச்சு. சார், பையன் வீட்டில் தான் இருந்தான், அவன்கிட்ட எப்படி கேட்கறது, எனக்கு பயமா இருக்கு சார், இது என்ன சார் பண்ண முடியுதுன்னு எனக்கு கேட்டாரு. இது தெரியாதுங்களா, இது ஒரு பயங்கரமான மோசடி, இதுதான் ஒரு சைபர் மோசடி. இப்ப ட்ரெண்டா இருக்கிற ஒரு சைபர் மோசடி இது. நீங்க இதை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க, போனை கட் பண்ணிட்டு அதை போனை பிளாக் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி அவர் அறிவுரை கொடுத்தேன். அவர் இந்த மாதிரி வீடியோ பார்த்ததுல போல இருக்கு. உங்க பிள்ளைகள் எங்கேயாவது காலேஜில் படிச்சாக்கா, வெளி இடங்கள்ல நின்று படிச்சாக்கா உங்களுக்கு இது போன்ற ஒரு போன் வரும். ஏன்னா உங்க காலேஜ், உங்க பிள்ளையுடைய காலேஜில் உள்ள எல்லா அட்ரஸஸ், ஃபோன் நம்பர், பேரண்ட்ஸ் நம்பர்லாம் எடுத்து அவன் ஒன்னா ஃபோன் பண்ணி மிரட்டி காசு பிடுங்கிட்டு இருக்கிறானுங்க. இது கடந்த எட்டு மாசமா ரொம்ப ஸ்ட்ராங்கா நடந்துட்டு இருக்குது. நானும் சில வீடியோ போட்டிருக்கிறேன், தயவு செஞ்சு நீங்களும் புரிஞ்சுக்கங்க. ஏதாவது வீட்டில் பிள்ளைகள் காலேஜில் படிக்கிறதா இருந்தா அந்த பேரண்ட்ஸுக்கும் இந்த மாதிரி ஒரு ஃபோன் வரும், நீங்க ரெஸ்பாண்ட் பண்ண வேண்டியதில்லை, பணம் அனுப்ப வேண்டியதில்லை, ரொம்ப கவனமா இருங்க அப்படின்னு அவங்களுக்கும் நீங்க இந்த புத்திமதியை சொல்லுங்க. எல்லாரும் நம்ம பாதுகாப்பாக இருப்போம்.